செய்கின்ற போது மரியாதைக்குரிய அண்ணன்
கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன்
கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்களும் எல்லாம் சேர்ந்து தான் ஆய்வு பண்ணலான்னுட்டு.
மாவட்ட ஆட்சியர்.
நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்னென்னா, எல்லை தாண்டி செல்வது, அது மீனவர்கள் மீன் பிடிக்கின்ற போது தவறான முறையில் சில நேரம் எல்லை தாண்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விடுகின்றது. ஆனால் அது இலங்கை கடற்படையினரால் அவர்கள் கைது செய்யப்படுவது வாடிக்கையாகி வருகின்றது. இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் கைது செய்யப்பட்டவுடன் கொடுக்கின்ற அழுத்தம் என்னவென்று சொன்னால், அவங்க வெளியுறவுத்துறையுடைய அமைச்சர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று உடனடியாக அந்த படகுகளையும் மீனவர்களையும் மீட்க வேண்டும் என்ற வகையிலே வலியுறுத்துகின்றார்கள். ஆனால் மீனவர்களை அவர்கள் விடுவித்து விடுகின்றார்கள். ஆனால் படகுகளை விடுவிப்பதில்லை. ஆனால் அந்த படகுகளை விடுவிப்பதில்லை என்று சொன்னால் இங்கே வருகின்ற மத்திய அமைச்சர்கள், ஒன்றிய அமைச்சர்கள் வருகின்ற போதும், அதுபோல் பாரதிய ஜனதாவுடைய பெரிய தலைவர்கள் வருகின்ற போதெல்லாம் என்ன சொல்கிறார்கள் சொன்னால், உங்களுடைய படகுகளையெல்லாம் நாங்கள் மீட்டு தந்து விடுவோம், கச்சத்தீவை நாங்கள் மீட்டு தந்து விடுவோம் என்ற வகையிலே அவர்கள் வாக்குறுதி அளிக்கின்றார்கள். நாங்களும் சொல்வது என்னென்று சொன்னால், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு சொல்கின்ற சொல்லும் என்னவென்று சொன்னால், படகுகளை மீட்டு தாருங்கள், நாங்கள் படகுகளை மீட்டு தர வேண்டும் என்று சொன்னால் ஒன்றிய அரசாங்கம் தான் அந்த செயலை செய்ய வேண்டும், அதுவும் வெளியுறவுத்துறை தான் செய்தாக வேண்டும். அதுபோல கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்றிய அரசாங்கம் தான் மீட்க வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்ற வகையிலே நாங்களும் வலியுறுத்தி வருகின்றோம். ஆனால் அவர்கள் மீனவர்களை ஏமாற்றுகின்ற வகையிலே வரும்போது ஏதாவது ஒன்று சொல்லி செல்கின்றார்களே தவிர அதை செய்வதில்லை. ஆனாலும் இன்றைக்கு இலங்கை மீனவர்களும் இந்திய மீனவர்களும் கூட்டாக சேர்ந்து பேசி அந்த படகுகளை மீட்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்காக தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை வகுத்திருக்கின்றார்கள். அதை நடைமுறைப்படுத்த இருக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசின் கால்நடை தமிழ்நாடு
ஏற்கனவே இந்த அரசாங்கம், நம்முடைய தளபதியுடைய அரசாங்கம் பதவியேற்கின்ற போது எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் டாக்டர் இல்லை. ஏறக்குறைய வந்த உடனே ஒரே நேரத்தில் 1400 டாக்டரை ஒரே நேரத்தில் போட்ட முதலமைச்சர் யார் என்று சொன்னால் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள். அது மட்டுமல்ல, இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சியில் ஏற்கனவே 700 மருத்துவர்கள் தேர்வு செய்ய பெற்றிருக்கின்றார்கள். அது ஒரு வழக்கு மன்றத்தில் வழக்கு நடக்கின்றது. அதை சரியானவுடன் உடனடியாக 700 போடுகின்ற போது தமிழகத்தில் டாக்டரே இல்லாத ஹாஸ்பிட்டல் இல்லை என்ற நிலை உருவாகிவிடும்.
தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் நிலைமை எப்படி சார் இருக்குது இப்போ வெள்ளத்துக்கு அப்புறம்?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்த நடவடிக்கையின் காரணமாக பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் அங்கே வந்து உட்கார்ந்து கொண்டு சாலை போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, எல்லா பணிகளையும் இன்றைக்கு செவ்வனே செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு பொதுமக்கள் ஒரு சாதாரண நிலைக்கு வந்து விட்டார்கள். நிரந்தரமான தீர்வு காண்கின்ற வகையிலே அதற்கான நடவடிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து வருகின்றார்கள். எந்த வகையிலும் மக்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கின்றார்கள்.
நன்றி சார். சிவகங்கை மாவட்டத்தில்.
வாங்க.